சென்னையில அடையாருக்கு பக்கத்துல ஒரு முக்கியமான பார்க் ஒன்று இருக்கு. நிறைய பேருக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்காது.
ம்.
tholkappiyapoonga அப்படிங்கிற அந்த பூங்கா தான். உள்ள வந்து குட்டையில் நல்ல பசுமையான இடமாக இருக்கும். அதை வந்து புதுப்பிச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசு சார்பில்.
ம்.
இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அதை வந்து திறந்து வைக்கிறாரு.
ம். ஆமா.
ம்.
சுற்றுச்சூழலுக்கு எங்களால எவ்வளவு நல்லது பண்ண முடியுமோ அத பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்றாங்க எல்லாருமே. திராவிட மாடல் அரச சேர்ந்த எல்லாருமே.
அப்படி சொல்றாங்களா?
ம்.
அடுத்து அவங்களே இன்னொன்னு பண்ணியிருக்காங்க தெரியுமா?
என்ன பண்ணியிருக்காங்க?
அறப்போர் இயக்கம் சார்பில் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம்.
ரொம்ப பெரிய அறிக்கையாக ஆவணங்களோட அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, பள்ளிக்கரணைக்கு பக்கத்துல, அதாவது ஓஎம்ஆர் சாலையை ஒட்டி இருக்கிற ஒரு இடத்த வந்து தனியார் கட்டுமான நிறுவனத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருக்காங்க. அந்த இடம் ராம்சார் குறியீடின் கீழே வருது.
ம்.
ராம்சார் குறியீடு அப்படிங்கிறது ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பயாலஜிக்கலாக முக்கியமான இடமாக இருக்கிறது.
ஆமா.
பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் மாதிரியான இடங்கள்.
ம்.
அந்த இடத்த இந்த மாதிரியான கட்டுமானங்களுக்கு அனுமதிச்சிருக்காங்க. குறிப்பா அதுல ஒரு நாலு இடங்கள் வருது. அந்த இடத்த வந்து கொடுத்துருக்கவே கூடாது. அமைச்சர் தங்கம் தென்னரசு, அமைச்சர் சேகர் பாபு, டிஆர்பி ராஜா இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
ம். ம். ஆமா. சுற்றுச்சூழல் துறை துறை வந்து தங்கம் தென்னரசு அவருக்கு கீழ வருது.
ம்.
அதே மாரி சிஎம்டிஏ வந்து சேகர்பாபு கண்ட்ரோல்ல இருக்கு. இவங்க எல்லாம் சேர்ந்து அனுமதி குடுத்துட்டாங்க. இது வனத்துறை, ஏன்னா வெட்லேண்ட் அந்த சதுப்பு நில பகுதி வந்து வனத்துறை கீழ வரும்.
ம். ம்.
இது அமைச்சர் பொன்முடி இருக்கும்போதே நடந்திருக்கு. அவர் அமைச்சரா இருந்த போதேங்கும்போது அவரும் இதுல சம்மந்தப்பட்டிருக்காருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
ஆமா. ம்.
அ இது ரெண்டாயிரம் கோடிக்கு மேலான ஒரு ப்ராஜெக்ட், ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படிங்கிறத அறப்போர் இயக்கம் குற்றச்சாட்டா வச்சிருக்கிறாங்க.
அது பா-, பார்க் ஒரு பக்கம் திறக்க வேண்டியது, இன்னொரு பக்கம் வந்து சதுப்பு நிலத்தை வந்து விற்க வேண்டியது அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு இந்த ஆட்சி.
இன்னொரு பக்கம் இ ஏற்கனவே இந்த சதுப்பு நிலங்கள்லலாம் வந்து நிறைய முறைகேடுகள் நடந்து அங்க பில்டிங்ஸ்லாம் வந்ததுனால, அ தண்ணி போறதுக்கு இடம் இல்லாம வெள்ளம் வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அதுவும் இந்த நேரத்துல பாருங்க, கரெக்டா இப்ப மழையெல்லாம் பெய்யுது.
ஆமா. ம்.
இந்த நேரத்துல இப்படி ஒரு குற்றச்சாட்டையுமே முன் வச்சிருக்காங்க.
அதாவது மத்த நகரங்கள்ல இல்லாத அளவுக்கு சென்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஹைலைட் இருக்குன்னா அது அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்கள் தான். எவ்வளவு தூரம் கடல்ல இருந்து அந்த அரிப்பு அந்த விஷயங்கள்லாம் தடுக்குது, வெள்ளத்தை வந்து ஸ்பாஞ்சு மேல உறிஞ்சிக்குது.
ம். ம்.
எவ்வளவு தண்ணியை நீங்க உள்ள கொடுத்தாலும் அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அதை உள்வாங்கிக்கும். ஸோ இப்போ நம்ம வீட்டுக்குள்ளெல்லாம் வெள்ளம் வருது அப்படின்னா அது காரணம் அந்த இடங்கள்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அர்த்தம். என்னதான் நாலாயிரம் கோடிக்கு நீங்க வடிகால்கள்லாம் போட்டாலும் அது போய் சேர்ற இடம் சரியில்லை, அந்த இடத்துல ஆக்கிரமிச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளதான் வெள்ளம் வரும்.
ம்.